Hey guys, welcome to இன்னொரு வீடியோ. நம்மளோட வாழ்க்கையோட தோல்விகளோ வெற்றிகளோ நம்மளோட டேலண்ட்டை பொறுத்தா இருக்கு? இல்ல, அது நம்மளோட தினசரி பழக்கங்களை பொறுத்து தான் இருக்கு. உங்க ஃபியூச்சரை பாதி தீர்மானிக்கிறது உங்களோட பெரிய பெரிய கோல்ஸோ ஹார்ட் ஒர்க்கோ இல்ல, நீங்க daily செய்யற சின்ன சின்ன habits தான். ஒரே ஒரு பழக்கம் உங்க வாழ்க்கையவே மாத்திடும். ஆனா அதை எப்படி ஸ்டார்ட் பண்றது, எப்படி உடனே ஒரு நல்ல பழக்கத்தை ஆரம்பிக்கிறது, இதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். உங்க லைஃப்ல ஒரு நியூ ஹேபிட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சு நிறைய டைம் அதுல நீங்க ஃபெயிலா போயிருக்கீங்கன்னா அதுல இருந்து நீங்க வெளியே வரதுக்கான டிப்ஸ் இது உங்களுக்காக. ஒரு நாள் சூப்பரா motivation வரும், daily காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு. ஆனா மூணாவது நாளே அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு கமந்து படுத்து தூங்கிடுவோம். பழக்கங்களை உருவாக்குறது அவ்வளோ கஷ்டமா? ஆனா கெட்ட பழக்கம் மட்டும் ரொம்ப ஈஸியா ஃபார்ம் ஆயிடுதே. ஒரு புது பழக்கத்தை ஈஸியா ஸ்டார்ட் பண்றதுக்காக தான் நம்ம james clear மாமா எழுதின atomic habits புக்ல இருக்க நாலு ஈஸியான ஸ்டெப்ஸை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த நாலு ஈஸியான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் ஒரு புது ஹேபிட்டை மேக் பண்ணி லைஃப்ல அடுத்த ஸ்டேஜ்க்கு போக முடியும். அந்த ஹேபிட்டை மேக் பண்றதுக்கு மட்டும் இல்லாம அதுக்கு பின்னாடி நம்ம பிரெயின்ல என்ன சயின்ஸ் நடக்குது அப்படிங்கிறதையும் எவ்வளோ ஈஸியாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஈஸியாக சொல்றேன். ஃபோர்த் ரூல்ல தான் சர்ப்ரைஸ் அண்ட் போனஸ் டிப் ஒன்று இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. james clear சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு நியூ ஹேபிட்டை நீங்க கிரியேட் பண்றதுக்கு நாலு முக்கியமான ரூல்ஸ் இருக்கு. First rule, make it obvious. கண்ணுக்கு தெரியிற மாதிரி இருக்கணும். ஒரு பழக்கத்தை நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா daily அது உங்க கண் பார்வையிலே இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க தண்ணி குடிக்கிறத மறந்து போயிருந்தீங்க அப்படின்னா தண்ணி குடிக்கிறதுக்கு உங்களோட டெஸ்க் மேல வாட்டர் பாட்டிலை எப்பயுமே வச்சுக்கணும். புக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா daily அதில் ஃபெயிலா போறீங்கன்னா நீங்க தூங்க போறப்போ உங்க தலைமாட்டுக்கு பக்கத்துல ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு daily ஒரு பேஜ் இல்ல ரெண்டு பேஜ் படிக்கணும். படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, முதல்ல அந்த புத்தகத்தை உங்களோட கண் பார்வையில வச்சுக்கோங்க. ஸோ daily அதை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கப்பதான் நீங்க ஒரு ஹேபிட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க, அதுக்கு ரிலேட்டடான பொருளை உங்களோட பார்வையில வைக்கிறீங்க, உங்க பிரெயின் ஈஸியா ஒரு ட்ரிகரை கொடுத்து அதை போய் அட்லீஸ்ட் டச் பண்ண சொல்லும், இல்ல எதுக்காக அது இங்க இருக்குன்னு சொல்லி யோசிக்க சொல்லும். அதை உங்களுக்கு ட்ரிகர் ஆனோடனே கண்டிப்பா அந்த விஷயத்தை நீங்க செய்யறதுக்கு ஒரு ட்ரிகர் பாயிண்ட் உருவாகும். ஸோ ஃபர்ஸ்ட் லா சிம்பிள். நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும்னா டேபிள் மேலே ஒரு வாட்டர் பாட்டிலை வைங்க. புத்தகம் படிக்கணும்னா தூங்க போகிறப்போ புக்கை பக்கத்தில் வச்சுக்கோங்க. வால் ஸ்டிக்கர்ஸ் வச்சுக்கோங்க. ஸ்டிக்கி நோட்ஸில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணுமோ அதை எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச பாசிட்டிவான கோட்ஸை உங்களோட ஒர்க் டெஸ்க் முன்னாடி எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக ஃபோனில் ஒரு வால்பேப்பராக வச்சுக்கலாம். ஸோ அடுத்து நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிற ஹேபிட் சம்மந்தப்பட்ட வால்பேப்பர் ஏதாவது உங்களோட லாக் ஸ்க்ரீன்லையோ இல்லை ஹோம் ஸ்க்ரீன்லையோ வச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு டைம் நீங்கள் ஃபோன் எடுத்து டேப் பண்ணி பார்க்கும்போது எதுக்காக அந்த பிக்சர் அங்கே இருக்குன்னு நீங்கள் யோசிக்கிறப்போ அது ரிலேட்டடாக ஓ நம்ம இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சோம்ல, அப்போது ஏன் நம்ம இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இனிஷியல் ட்ரிகர் பாயிண்ட்டை உங்களோட கண்ணு நீங்கள் பார்க்குற விஷயம் தான் கொடுக்கும். ஏன்னா சிம்பிளாக சொல்ல போனால், where your attention goes there goes your time. So உங்களோட டைமை நீங்கள் அந்த ஹேபிட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு நீங்கள் அட்டென்ஷனை கொடுக்கணும். அந்த அட்டென்ஷனை வாங்குறது தான் இந்த first rule, make it obvious. கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வைங்க. Second law, make it attractive. நம்மளோட பிரெயின் அந்த விஷயத்தை என்ஜாய் பண்ணணும். ஒரு பழக்கத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கணும்னா அதில் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அந்த பழக்கத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கப்போ நமக்குள்ள ஒரு என்ஜாய்மெண்ட் உருவாகணும். எக்ஸசைஸ் செய்யணும்னா உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை ப்ளே பண்ணிக்கிட்டே ஒர்க் அவுட் பண்ணுங்க. படிக்கணும்னா வெறுமனே ஒரு ப்ளூ பென்னை நோட்ஸ் எடுக்காம மூணு நாலு கலர்ஃபுல்லான பென்ஸை வச்சு நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறப்போ நீங்கள் என்கேஜிங்காக இருப்பீங்க. அதே மாதிரி அந்த கலர்ஃபுல்லான நோட்ஸை பார்க்குறப்போ உங்கள் கண்ணுக்கு ரொம்ப டிலைட்டாக சந்தோஷமாக ஃபீல் ஆகி தூக்கம் வந்தால் கூட அதில் உங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்கிறதுனால ரொம்ப ஆக்டிவாக அந்த விஷயத்தை செய்வீங்க. ஒரு டயக்ராம் மாதிரி வரைஞ்சி அதுக்கு நீங்கள் எக்ஸாம்பிள்ஸ் மாதிரி கொடுத்து அந்த விஷயத்தை நீங்கள் படிக்கிறப்போ ஃபியூச்சரில் எப்போ உங்களுக்கு அந்த டாப்பிக்கை நீங்கள் யோசிக்கிறப்ப கூட அந்த டயக்ராம்ஸ் அண்ட் மைண்ட் மேப்ஸ் அந்த கலர்ஃபுல்லான நோட்ஸ்லாம் உங்களோட மைண்டுக்கு வரும். ஏன்னா அந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணும்போது ரொம்ப என்ஜாயாக ஃபீல் பண்ணுறதுக்காக அதை கொஞ்சம் அட்ராக்டிவாக மாற்றிருக்கீங்க. அதாவது போரிங்காக இல்லாமல் அது மேலே கொஞ்சம் உங்களுக்கு ஆர்வம் வர மாதிரி கலர்ஃபுல்லான விஷயத்தெல்லாம் செஞ்சு அதை அட்ராக்டிவாக மாற்றி நம்மளோட பிரெயினை என்ஜாய் பண்ண வச்சிருக்கீங்க. அதுதான் இந்த second law, make it attractive. Third law, make it easy. ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அது உங்களுக்கு. ஒரு பழக்கத்தை நீங்கள் daily செய்யணும் அப்படின்னா அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா daily இல்லை, ஒரு நாள் கூட உங்களால் செய்ய முடியாது. ஸோ நீங்கள் அதை கண்டினியூஸாக செஞ்சுட்டே போகணும் அப்படின்னா அது உங்களோட பிரெயினுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும். எப்பயுமே ஒரு நியூ ஹேபிட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப பெரிய கோலை வைக்காதீங்க. ஏன்னா நம்மளால் எடுத்த உடனே அந்த பெரிய கோலை அச்சீவ் பண்ண முடியலன்னா அதில் இருக்க டிசப்பாயின்ட்னாலேயே அந்த ஹேபிட்டை ஃபர்ஸ்ட் நாளே நம்ம விட்டுருவோம். அதுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி எக்ஸாம்பிளுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து நீங்கள் தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டே நீங்கள் தண்ணியே குடிக்க வேணாம். ஜஸ்ட் வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சு மூடியை திறந்து மட்டும் பார்த்துட்டு திரும்பி க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் டேக்கு கிடைச்ச அச்சீவ்மெண்ட். செகண்ட் நாள் மறுபடியும் அதே மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியை திறந்துட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடுங்க. எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி ஒரு மூணு நாலு நாள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாட்டர் பாட்டிலை டச் பண்ணுற ஹேபிட் ஃபார்ம் ஆயிடுச்சு. daily திறந்து திறந்து மூடுறதுக்கு பதிலாக ஒரு நாள் குடிச்சு தான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மடங்கு தண்ணியை குடிப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தண்ணி குடிக்கணுங்கிற டாஸ்க்கை உங்களுக்கு கொடுக்காம வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சாலே போதும், first day success. Second day மூடியை திறந்துட்டு திருப்பி லாக் பண்ணாலே போதும், success. தேர்ட் டே கொஞ்சமாக குடிங்க. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக கொண்டு போங்க அந்த டாஸ்க்கை. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் புஷ்அப் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஒரு அஞ்சு புஷ்அப் எடுத்து பார்ப்போமே அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வேணாம். ஒரு நாலு புஷ்அப், மூணு இல்லை ரெண்டு இல்லை ஒன்னே ஒன்று போதுமே. ஃபர்ஸ்ட் டே ஒரே ஒரு புஷ்அப் எடுங்க.
ஒரே ஒரு புஷ்அப் எடுத்து என்ன ப்ரோ பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே நீங்கள் அஞ்சு புஷ்அப் எடுக்கணுங்கிற பேரில் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் குதிச்சு அது கஷ்டமாகி உங்கள் பிரெயின் அது கஷ்டம்னு உங்களுக்கே சொல்லி அடுத்த நாள் வந்து உங்களை புஷ்அப்பே எடுக்க விடாமல் பண்ணும். அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் டாஸ்க், ஃபர்ஸ்ட் அந்த ஹேபிட் ஆரம்பிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஃபீல் ஆகணும் உங்களுக்கு. அப்போ தான் உங்கள் பிரெயின் அடடே இவ்வளோ ஈஸியாக இருக்கே, இதை நாம ஏன் daily பண்ணக்கூடாது அப்படின்னு தோணும். நமக்கு மட்டும் தான் தெரியும் நம்ம அந்த லோடை இன்னும் கொஞ்சம் நாள் தான் ஏற்ற போகிறோம் அப்படின்னு. பட் ஃபர்ஸ்ட் டே ரொம்ப சிம்பிளான டாஸ்க்கை கொடுத்து ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் ஃப்ரேம் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக ஒரு புது ஹேபிட்டை நீங்கள் ஃப்ரேம் பண்ணிடலாம். ஃபோர்த் லா எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் ரீசெண்டாக இதை அப்ளை பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை பார்த்த ஒரு லானே சொல்லலாம். இதுதான் மேக் it satisfying. சந்தோஷமான ரிவார்டை உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கோங்க. நம்மளோட பிரெயினுக்கு அந்த டாஸ்க்கை நீங்கள் முடித்த உடனே ஏதாவது ஒரு ரிவார்டை கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் ஆகும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நம்மளோட பிரெயின் ஒரு பழக்கத்தை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறப்போ அதுக்கு ஒரு ஹாப்பியான ஃபீல் வரணும். அப்போ தான் அந்த ஹேபிட்டை அதை நெக்ஸ்ட் டைம் கண்டினியூ பண்ணுறதுக்கு ஒரு ரிவார்ட் எதிர்பார்த்து அதோட ட்ரிகரை செட் பண்ணிக்கும். உதாரணத்துக்கு என்னோட லைஃப்ல நடந்ததே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு ரொம்ப இது ஒர்க் அவுட் ஆனிச்சு, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், நான் இந்த ரிவார்ட் சிஸ்டத்தை எப்படி நான் உருவாக்கிக்கிட்டேன் அப்படின்னா, நான் இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டப்போ நம்ம பிரெயின்குள்ள லிம்பிக் சிஸ்டம் அப்படின்ற ஒரு சிஸ்டம் இருக்கு. இந்த லிம்பிக் சிஸ்டத்துல தான் இந்த habits எல்லாமே மேக் ஆகி ஒரு மாதிரி லூப்பாக போய் நம்ம பிரெயினில் செட் ஆகுது. ஸோ இதை பற்றி நான் படிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு கஷ்டமான டாஸ்க்கை நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறப்போ, சப்போஸ் நான் இந்த ஒர்க்கை முடித்தேன் அப்படின்னா எனக்கு நான் என்ன ரிவார்டை கொடுத்துக்குவேன் அப்படிங்கிற விஷயத்த டிசைட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இதை டிசைட் பண்ணுறப்போ எல்லாமே ஒரு புது புது ரிவார்டை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. புது புது ரிவார்டை நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறப்போ புது ரிவார்டோட ஃபீல் எப்படி இருக்கும்னு உங்கள் பிரெயினுக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும், ஒரு எக்ஸிஸ்டிங் ஹேபிட் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு வாரமோ மூணு வாரத்துக்கு அப்புறம் ஒரு புது படம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தை எப்படியும் நீங்கள் பார்க்க போறீங்க. ஏன்னா அது அந்த ஹீரோவோட ஒரு பெரிய ஃபேன் நீங்கள். ஸோ அந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க தான் போறீங்க. அப்போது அந்த படத்தை நீங்கள் பார்க்க போறீங்க, ஏன்னா அது உங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது, அதனால நீங்கள் அந்த படம் பார்க்க போறீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யாமல் இருக்கீங்க. என்னன்னா ஒரு படிக்காமல் இருக்கீங்க, இல்லை உங்களோட ஒர்க்கை நீங்கள் முடிக்காமல் இருக்கீங்க, நிறைய டாஸ்க் இருக்குது, இதை கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா, இந்த செட் ஆஃப் டாஸ்க், இந்த டாஸ்க்கை நான் முடிச்சாதான் அந்த படத்தையே நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்கள் ஒரு ரிவார்ட் சிஸ்டத்தை உருவாக்கி உங்கள் பிரெயினை நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த ரிவார்ட் வந்து எப்படியும் கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்க. ஆனால் இந்த ஒர்க்கை முடிச்சாதான் எனக்கு நானே அதை கொடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே ஒரு ட்ரிகர் அண்ட் ரிவார்ட் பாயிண்ட்டை உருவாக்கிக்கணும். ட்ரிகர் அண்ட் ரிவார்ட் பாயிண்ட் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ரிவார்ட் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு, இதை நம்ம பார்க்க தான் போறோம். சும்மா வெறுமனே ஒரு ரிவார்டு வரதுக்கு பதிலாக இதை செஞ்சாதான் அந்த ரிவார்டு கிடைக்கும்னு சொல்லி உங்களை நீங்க ப்ரோக்ராம் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு இந்த டாஸ்க்கை முடிச்சாதான் அந்த ரிவார்டை நான் எனக்கு கொடுத்துக்குவேன்.
இப்படி நீங்கள் பண்ணுறப்போ உங்கள் பிரெயின் வந்து எப்படியாவது அந்த படத்தை நான் போய் பார்க்கணும், எனக்கு அந்த ரிவார்ட் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட ட்ரைலர், சாங்ஸு, இல்லை அதை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பேசுகிறப்போ எல்லாமே ஒரு ட்ரிகர் உருவாக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த இந்த ஒர்க்கை முடிச்சாதானே நம்ம அந்த ரிவார்டை கிடைக்கும், நமக்கு அந்த படத்தை நம்ம பார்க்க முடியும். ஸோ எப்படியாவது இந்த ஒர்க்கை நம்ம சீக்கிரம் முடிக்கணும், அப்பதான் நமக்கு அந்த ரிவார்டு கிடைக்குங்கிற சொல்லி அந்த ரிவார்டை பற்றின டாக்ஸ் எல்லாம் வரும்போது உங்களுக்குள்ள ஒரு ட்ரிகர் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த ட்ரிகர் தான் கியூவா மாறி உங்களோட ஆக்ஷன்ஸை செய்ய வச்சு உங்களுக்கு அந்த ரிவார்டை வாங்கி கொடுக்குது. ஸோ இந்த ஃபோர்த் லாவும் அதை தான் சொல்லுது, மேக் it satisfying. உங்கள் பிரெயினுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக ஏதோ ஒரு ரிவார்டை எதிர்பார்க்கும். அந்த ரிவார்டை நீங்கள் கொடுங்க, அப்பதான் அந்த விஷயத்தை உங்கள் பிரெயின் உங்களுக்கு செய்யறதுக்கான ஃபோக்கஸ் அண்ட் டெடிகேஷனை கொடுக்கும். நீங்கள் ஒரு ஹேபிட் ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு இருந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கண்டிப்பாக ஒரு ரிவார்டு உங்களுக்கு அதுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் உங்கள் பிரெயின் அதை இன்னும் கண்டினியூஸாக செய்ய சொல்லிக்கிட்டே இருக்கு. அதை தான் நானும் சொல்கிறேன். அதை ஆர்டிஃபிஷியலாக செஞ்சு சும்மா கிடைக்கிற ரிவார்டை நீங்கள் செய்யாமல் இருக்க ஒர்க்கு மேலே முடிச்சு போட்டு இது செஞ்சாதான் எனக்கு அது கிடைக்குங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு ட்ராப்பை செட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் முடிச்சிடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நாலு ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு புது ஹேபிட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக அதை கண்டினியூ ஃபார்வர்டும் பண்ண முடியும். சரி, இந்த ட்ராமா எல்லாமே நம்மளோட பிரெயின்குள்ள தான் நடக்குது. அப்போ நம்ம பிரெயின்குள்ள நடக்கிற சயின்ஸையும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ இந்த சயின்ஸை, இந்த லிம்பிக் சிஸ்டம்குள்ள நடக்கிற இந்த ஃபங்க்ஷன்ஸை உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஈஸியாக சொல்றேன். உங்க பிரெயின்குள்ள இருக்க ஒரு சின்ன பார்ட் தான் லிம்பிக் சிஸ்டம். இந்த லிம்பிக் சிஸ்டத்துக்குள்ள தான் நம்மளோட habits அண்ட் டெசிஷன் மேக்கிங் இது எல்லாமே நடக்குது. இதுல ஃபர்ஸ்ட் பார்ட் தான் ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ், தீர்மானம் எடுக்கிற ஒரு பகுதி. இதுதான் நம்மளோட பிரெயினோட டெசிஷன் மேக்கர். நம்மளுடைய மூளை ஒரு பழக்கத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்றது இந்த ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ் தான். ஸோ இதுதான் டிசைட் பண்ணும் நம்ம அந்த பழக்கத்தை ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லை வேணாமான்னு. செகண்ட் ஒன் தான் basal ganglia, habit storage memory chip. இதுதான் நம்மளோட பழக்கங்களை ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு சிப் மாதிரி, ஃபோன்ல இருக்க ஒரு சின்ன மெமரி கார்டு மாதிரி. நம்ம தினமும் ஒரு ஆக்ஷனை ரிப்பீட் பண்ணிட்டே இருப்போம். அப்போதான் அது பேசல் கேங்லியால போய் ஹேபிட்டா ஸ்டோர் ஆகும். தேர்ட் ஒன் தான் டோபமைன், த ரிவார்ட் சிஸ்டம். இதுக்குள்ளதான் நம்மளோட ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாமே ஃபாஸ்டா போய் நமக்கு ஒரு ஹாப்பியான ஃபீலை கொடுக்குது. டோபமைன்னா சந்தோஷம் தர ஹார்மோன். ஒரு பழக்கத்தை பண்ணும்போது நம்ம மூளை டோபமைனை ரிலீஸ் பண்ணும். அதனாலதான் சில பழக்கங்கள் நம்மளே அறியாம தொடர்ந்து நம்ம அதை செஞ்சுட்டு இருப்போம். ஏன்னா நமக்குள்ள அந்த டோபமைன் ஃப்ளோ ஆகிறப்போ ரொம்ப ஹாப்பியான ஃபீல் நமக்கு கிடைக்குது. இந்த டோபமைன் தான் நமக்கு அந்த கிக்கை கொடுக்கறதுக்கு காரணமா இருக்கு. ஸோ இப்போ தெரியுதா நான் ஏன் மேக் it சாட்டிஸ்ஃபைங்ல உங்களுக்கு ஒரு ரிவார்டை நீங்களே கொடுத்துக்கோங்கன்னு? ஸோ ரிவார்டை கொடுத்தாதான் நம்ம மைண்ட்குள்ளே இருக்க டோபமைன் சிஸ்டம், அந்த ரிவார்ட் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த டோபமைன்ற கெமிக்கலை ரிலீஸ் பண்ணி அதை நம்மளை திருப்பி திருப்பி செய்ய வைக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அப்போது ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டை உருவாக்கிக்கோங்க. அந்த ட்ரிகரை நீங்கள் அடைஞ்ச உடனே ஒரு ஆக்ஷனை செஞ்சு அந்த ரிவார்டை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ ட்ரிகர் பாயிண்ட் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தூண்டுகோல், அந்த விஷயத்தை நீங்கள் செய்யறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த ட்ரிகர் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் அந்த ஆக்ஷனை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன் அந்த ஆக்ஷனை செய்கிறீங்க அப்படின்னா, அப்போ தான் உங்கள் பிரெயின் வந்து நான் அந்த டோபமைனை ரிலீஸ் பண்ணி உன்னை ஹாப்பி ஆக்குவேன்னு சொல்லுது. ஸோ ரொம்ப ஈஸி. ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸில் எந்த ஹேபிட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற டெசிஷன் எடுத்துக்கோங்க. அந்த விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிகர் பாயிண்ட் வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அந்த ஆக்ஷனை செஞ்சு அந்த ரிவார்டை நீங்கள் கிடைச்சி டோபமைன் உங்களுக்கு ரிலீஸ் ஆகி நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் ஆவீங்க. அந்த ஹேபிட் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கப்போ அது பேசல் கங்லியாவில் போய் ஸ்டோர் ஆகும். பேசல் கங்லியாவில் போய் ஸ்டோர் ஆன habits தான் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுவீங்க. நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்க ஹேபிட் தான் உங்களோட டோபமைன் சிஸ்டம், அதாவது இந்த ரிவார்ட் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட்ஸை கொடுக்கும். Thanks for வாட்சிங் till the end of the video. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Conclusion, the final take away. நல்ல பழக்கங்களை உருவாக்க ஒரே நாளில் முடியாது. ஆனால் இந்த நாலு ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நியூ habits உங்கள் லைஃபோட ஒரு பார்ட்டாக மாறிடும். இன்றைக்கே ஒரு புதிய பழக்கத்தை தொடங்குங்க. எந்த பழக்கத்தை உருவாக்க போறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய நல்ல habits ஐ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ஃபார்ம் பண்ணுறது, எப்படி அதை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்ன பழக்கம் ஸ்டார்ட் பண்ணலான்னு கன்ஃபியூஷன் இருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுவே ஒரு பெரிய நல்ல பழக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான்.